யோகி பாபு அவர்களுக்கு கார் ஆக்சிடென்ட் ஆகியிருக்கு அப்படின்னும் அவருக்கு சிகிச்சை போயிருக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவல் காலையில ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருந்த நிலையில யோகி பாபு அவர்கள் அதற்கான விளக்கத்தை சமீபத்தில் அவரோட சோசியல் மீடியா பேஜில் கொடுத்திருக்காரு. என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதும் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். tamil சினிமாவில் பிரபல காமெடி நடிகராக இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் யோகி பாபு அவர்கள். ஆரம்பத்தில் நகைச்சுவை நடிகராக இருந்து வந்துட்டு இருந்தாரு. ஆனால் சமீப காலமாகவே ஏகப்பட்ட படங்களில் அவர் ஹீரோவாக பண்ணி வந்துட்டு இருக்காரு. இந்த ஒரு நிலையில சமீபத்தில் பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில அவரோட கார் போய்கிட்டு இருக்கும் போது சுங்கச்சாவடி பக்கத்துல கட்டுப்பாட்டை இழந்து பக்கத்துல இருக்க கம்பியில மோதி அவருக்கு பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான செய்தி வெளியாகி இருந்துச்சு. இதை பார்த்ததுக்கு அப்புறம் ரசிகர்கள் எல்லாருமே பயங்கரமா ஷாக் ஆகிட்டாங்க. யோகி பாபு அவர்களுக்கு என்னாச்சு, இப்போ அவர் எப்படி இருக்காரு, அவர் ஓகேவா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேள்விகள் எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் இந்த ஒரு வீடியோஸ்லாம் பார்த்துட்டு யோகி பாபு அவர்கள் அவரோட சோசியல் மீடியா பேஜில் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இன்னைக்கு காலையிலேருந்தே எனக்கு ஆக்சிடென்ட் ஆகிருச்சு, நான் சிகிச்சையில் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வெளியாகிட்டு இருக்கு. அது எதுவுமே உண்மை கிடையாது. அதாவது ஒரு படத்தோட ஷூட்டிங்காக நாங்கள் காரில் போய்கிட்டு இருந்தோம். அங்கே வந்த கார் ஒன்று ஆக்சிடென்ட் ஆகிருச்சு. அதாவது படக்குழுவினர் வந்த ஒரு கார் தான் ஆக்சிடென்ட் ஆகிருச்சு. நானும் என்னோட மேனேஜரும் போன கார் பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆகலை. நாங்கள் வேற ஒரு காரில் பயணம் பண்ணியிருந்தோம். எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நாங்கள் நல்லபடியாக இருக்கோம். நான் ஆக்சிடென்ட் ஆகிருச்சு வந்த நியூஸ் வந்து உண்மைதான். ஆனால் எனக்காகல, நாங்கள் வந்த படக்குழுவினர்களில் ஒரு சிலருக்கு ஆகியிருக்கு. அவங்க இப்போ நலமா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. தொடர்ந்து அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்த மாதிரியான ஒரு நியூஸ் வெளியானதிலிருந்தே தொடர்ந்து ஏகப்பட்ட ரசிகர்கள், ஏகப்பட்ட நடிகர்கள் எனக்கு கால் பண்ணியிருந்தீங்க, எனக்காக வேண்டிக்கிட்டீங்க, அண்ட் நிறைய விஷயம் பண்ணியிருந்தீங்க. அது எல்லாத்தையுமே என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. உங்கள் அன்புக்கு நான் திருப்பி என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறதே தெரியல. உண்மையிலேயே எனக்கு மிகச்சிறந்த ஒரு விஷயமா இதை நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே எமோஷ்னலாகவுமே யோகி பாபு அவர்கள் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணியிருந்தாரு. அண்ட் யோகி பாபு அவர்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகலை அப்படிங்கிற விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் வைரலாக ஸ்ப்ரெட் ஆகி வந்துட்டு இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, அமீர் மற்றும் பாவனி இவங்க இரண்டு பேத்துக்குமே வர ஏப்ரல் நாலாம் தேதி கல்யாணம் ஆக போகுது அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட் வெளியாகி அவங்களோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஹாப்பினஸை ஏற்படுத்தியிருக்கு. பிக் பாஸ் சீசன் ஃபைவ்ல கலந்துக்கிட்டு இவங்க இரண்டு பேருமே பார்த்தீங்கன்னா நல்ல நண்பர்களாக இருந்தாங்க. அண்ட் அமீர் அவர்கள் பிக் பாஸ் சீசனுக்குள்ளே உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு, கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லியிருந்தாரு. பாவனி அவர்கள் கொஞ்சம் டைம் எடுத்து வெளியே வந்து ஓகே சொல்லியிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக கல்யாணம்லாம் பண்ணிக்க மாட்டாங்கன்னு நிறைய பேர் சொல்லிகிட்டே இருந்தாங்க. அவங்க மூஞ்சிலெல்லாம் கரிய பூசுற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் வெளியிலையும் ஒற்றுமையாகவே இருந்தாங்க. கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆகிருச்சு. இப்போ இவங்க என்ன அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கொஞ்சம் கூட நம்பவே முடியல. கிட்டத்தட்ட மூணு வருஷம் முடிஞ்சிருச்சு. ரைட் பர்சன் கூட இருந்தோம் அப்படின்னா மூணு வருஷம் கூட மூணு நிமிஷம் மாதிரி தான் தெரியுமோ என்னவோ. இந்த ஒரு ஹாப்பியான ஜேர்னி இதற்கு அடுத்து இன்னொரு கட்டத்துக்கு போக போகுது அப்படின்னு சொல்லி அவங்களோட மேரேஜ் டேட்டை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. வரப்போகிற ஏப்ரல் நாலாம் தேதி இவங்களுக்கு மேரேஜ் ஆமா. அண்ட் இந்த ஒரு நியூஸை ரொம்பவே ஹாப்பியாக அவங்களோட ஃபேன்ஸ்க்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்துட்டு ரசிகர்களும் சரி அவங்க ஃப்ரெண்ட்ஸும் சரி அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி வந்துட்டு இருக்காங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.